மேலே மலைத்தேன் கட்டியிருக்குது பாருங்கள். இதை வந்து மலைத்தேனி அப்படியே எப்படி எப்படி கட்டிக்கிறான். தேனி அப்படியே பறக்குது. பெரிய கூடாக இருக்குது. 2-3 மாதமாக இருக்கும். பெரிய கூடாக இருக்குது. காற்று அப்படிங்கிறனால வந்து நம்மளுக்கு தேன் இருக்காது. எப்படி ஆடுதுன்னு பாருங்கள். காற்றுக்கு ஆடிக்கிட்டே இருக்குது. ரெக்கையெல்லாம் எப்படி வச்சுருக்குன்னு பாருங்கள். இன்றைக்கி இந்த கூட்டத்தை வந்து நம்ம தேனீக்களை வந்து புகை போட்டு முடுக்கி விட்டுட்டு தேன் எடுக்கிறோம். எப்படி இருக்குதுன்னு பாருங்கள். மரம் வந்து 30 அடி ஹைட்டில் இருக்குது. ஓகே, புகை போகுது கூட்டுக்கு. பார்த்திங்கன்னா தேனி புகை போகுது. பார்த்திங்கன்னா இந்த மாதிரி புகை போடுது. புகை ரொம்ப அதிகம், இவ்வளோ போக வேண்டியது இல்லைங்க, கொஞ்சமாக இருந்தால் போதும். அந்த வீடியோலேயே தெரியாத அளவுக்கு புகை இருக்குது. களையுது தேனி வந்து களையுது. ஸ்மோக்கர் போய் போட்டுக்குங்க. கரெக்டாக கூட்டுக்கே போகுது புகை. ஆ ஆ அந்த புகை போன உடனே களையுது. பார்த்தீங்கன்னா தேனி வந்து களையுது. அடை தெரியுது. அப்படியே களைஞ்சு களைஞ்சு போகுது. ஆ ஈ கொட்டுது. ஈ வந்து கொட்ட ஆரம்பிக்குது. அதெல்லாம் களைஞ்சு போயிடுச்சு நிறையா. தேனி பார்த்திங்கன்னா எல்லாமே கொட்ட ஆரம்பிச்சிடுச்சு. அது எப்பவுமே நம்ம 1 2 கொட்டத்தான் செய்யுங்க. இனித்து விஜய், அதில் கொஞ்சம் கொண்டு போய் தேங்காய் அந்த கோழி பொங்கு கொஞ்சம் ஒரு நாம்பில் அதில் போடுங்க. கீழே எல்லாமே பறக்குது. எல்லா தேனியும் பறந்துடுச்சு. பார்த்திங்கன்னா தேனி இருக்குது பார்த்திங்களா, 1 1 2 இருக்குது. அதில் ஒரு 2 நாம்பல் எடுத்து போடு, இதை போடுங்க. கோழி பொங்கும் தேங்காய் மஞ்சி கலந்து போட்டோம்னா அதுக்கு அந்த வாசனைக்கு கொட்டாது. மேலே ஏறிட்டார் நண்பர் வந்து அப்படியே ஏறிட்டார். கயிற்றுல வந்து சூட்டை கட்டிக்கிறாரு. அந்த ஓலை இருக்குது, ஓலையை பிடுங்கி போட்டுருங்க. ஓலையில் பற்றிறப்போகுது. பார்த்து இல்லைங்க, வள்ளினா விட்ருங்க, பார்த்து மேலே அடிச்சிட போகுது. பார்த்து மெதுவாக செய்யுங்க, அது ஒன்றும் பண்ணாதுங்க. இந்த மாதிரி பார்த்தா பக்குவமாக ஏறணுங்க. சூட்டை திருப்பிட்டிங்கன்னா புகை வந்து அதிகமாக அதில் போட்டு ஒரு நாமல் போட்டுங்க. ஸ்மோக்கர் போட்டுங்க. ஸ்மோக்கர் கொஞ்சம் போட்டு அதிகமாக பற்ற வச்சுட்டு நம்ம பார்த்திங்கன்னா இந்த தேனீக்கு உண்டான ஸ்மோக்கரை நம்ம போட்டுக்கிறோம்.
அதிகமாக தீ எரிஞ்சது அப்படின்னாக்கா அந்த மாதிரி தட்டி அவிச்சுக்கிறாங்க. அவிச்சிட்டோம்னாக்கா நம்மளுக்கு வந்து தீ வந்து அதிகமாக புகை மட்டும் வந்துட்டு இருக்குங்க. அதுக்கு அந்த மாதிரி வந்து அவங்க அதை ஃபாலோ பண்ணிக்கிறாங்க. அது மேல் மட்டையாக இருக்குது, அது வர்ற மாதிரி தெரியல, விட்ருங்க. அடிமட்டை பிடிக்காதீங்க, மேல் மட்டை பிடிச்சிக்குங்க. இவங்க வந்து ரெகுலராக தேன் அழிச்சிட்டு இருக்கிறாங்க. மலந்தேன், கொம்பு தேன், அடுக்கு தேன், எல்லா தேனும், கொசு தேனும், எல்லா தேனுமே இங்கே விவசாய வேலை செஞ்சுட்டு தோட்டத்தில் ஏதாச்சும் வேலை இருந்ததுன்னா வெங்காயம் மாதிரி இருக்குது, வரப்பு வேலை இந்த மாதிரி இருந்ததுன்னா அதை வந்து செஞ்சுக்கிட்டு இந்த மாதிரி தேன் எடுத்துகிட்டு இருக்காங்க. தேனியை கொல்லாமல் தேனியை முடுக்கிட்டு தேன் எடுக்கிறாங்கன்னு வச்சுங்களேன். இதில் சும்மா ஒரு கிலோ தேன் திருக்க மாதிரி இருக்குதுங்க பாருங்க. அங்கே அடை தெரியுது. புகை மண்டலமாக இருந்ததுனால நம்மளுக்கு வந்து கொஞ்சம் அடை தெரிய மாட்டேங்குது. அடை தெரியுது பார்த்தீங்களா? மேலே ஏறிட்டார். அந்த மட்டையை வந்து அப்படியே வெட்டி விட்டு இறக்கிடுவாருங்க. ஸ்மோக்கர் கொஞ்சம் மேலே இழுத்து விட்டு பற்ற வை விஜி, அப்புறம் வழி சொல்ல போட்டுக்க. மேலே ஃபுல்லாக இழுத்து விடு. அப்படியே மேலேயே ஏறிட்டாருங்க. தேனி வந்து எல்லாம் நிறைய பறக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா இதில் வந்து இந்த கேபிள் தெரியுது. தேனி வந்து இந்த கேபிள் பறந்துட்டுருக்குது. இது புதுசாக பார்க்குறவங்களுக்கு அப்படியே உச்சந்தலை மயிறு நட்டுக்கு நிற்குமுங்க. ரெகுலராக செஞ்சு இருக்கிறவங்க இதெல்லாம் சர்வசாதாரணம். இந்த மாதிரி மேலே வந்து அதை அப்படியே வந்து தடவுறாரு. அந்த சூட்டை இருக்குது பார்த்தீங்கன்னா, தீப்பந்தம் இருக்குது பார்த்தீங்களா, அதை அப்படியே தடவுறாரு. அது தலன் வந்து பண்ணாடையில் விழுந்துற போது அப்படியே பார்த்து தள்ளிக்குங்க. அது அவ்வளோதான், எல்லாமே வந்து முழுக்கிட்டாச்சு பார்த்தீங்களா. சும்மா ஒரு கொஞ்சம் தான் தேன் இருக்குது. தேன் ஒரு கிலோ ஆகுங்க, அவ்வளோதான். அது பார்த்தீங்கன்னா இது மட்டும்தான் தேன் பகுதி. சூம் பண்ணுறோம் பார்த்தீங்களா. புகையாக இருக்கிறதுனால நம்மளுக்கு வந்து தெரிய மாட்டேங்குது. கயிறு மேலே வருமா? கயிறு எங்கேயும் மாட்டிக்கிற மாதிரி தெரியுது. கயிறை முதல்ல மேலே இழுத்துக்குங்க. கயிறு சைடில் எங்கேயும் மாட்டிக்கிற மாதிரி தெரியுது. ஆனால் புழு அடை வந்து நல்ல அடை இருக்குது, நல்ல கூட்டம். இந்த மாதிரி தேனீ கூட்டங்களை பார்த்தீங்கன்னா உத்தராஞ்சல் பிரதேசத்தில் வந்து பெட்டிலேயே வச்சு வளர்த்துறாங்க. ரொம்ப நாளைக்கு முன்னாடி நான் அங்கே போயிருந்தேன். 2002-3 வாக்கில் வந்து நான் அங்கே போயிருந்தப்போ அந்த மாதிரி மலைவாசி மக்கள் வந்து அந்த மாதிரி ஃபாரஸ்ட் ஏரியாவில் இந்த மாதிரி அடை. விஜய் அந்த அருவாள் கீழே விழுந்துரு, அதை கட்டி விடுங்க இந்த கவுத்தில்.
கூடு பார்த்தீங்கன்னா அப்படியே அறுத்து விட்றாரு. ஆடை விழுந்துருச்சு கீழே. ஆஹா, புழு அடை மட்டும் கீழே விழுந்துடுது பார்த்தீங்களா? இதுதான் வந்து அந்த புழு அடை மட்டும் நம்மளுக்கு கீழே விழுந்துடுது. தேன் இருக்குது. அந்த தேன் கட்டினே இருக்கிறத அந்த தீயை தள்ளிங்க.
மட்டை வெட்டுறாரு.
போத விட்டுரு, போத விட்டுரு. தள்ளிங்க, அடியில் நிற்காதீங்க. மட்டையை வெட்டி விட்டு போட்டு அந்த தேன் அடை மட்டும் அலங்காமல் கீழே வந்து இந்த பக்கம் இருக்கிற அடைக்கு அந்த தேன் தாண்டி இருக்கிறத வெட்டிங்க மட்டையை. ரெகுலராக வெட்டுறீங்க, உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்குமல்ல. கேள் நடிச்சு வர்றவங்களுக்கு நல்லா தான் இருக்குது. அங்கே போய் ஏறி வேலை செய்கிறவங்களுக்கு தானே அந்த கஷ்டம் தெரியும். தேனடை வருது பாருங்களா கீழே. அப்படியே பிடிச்சிங்க அதையே, மெதுவாக மெதுவாக பார்த்து அப்படியே விடுங்க, கீழே இறக்கி விடுங்க. அவ்வளோதாங்க, இறக்கியாச்சு, வெட்டியாச்சு, தேன் எடுத்து அப்படியே மண்ணு கீழே மண்ணில் வெட்டுற போது கீழே தீ பார்த்துங்க. அவ்வளோதான், இதுதான் தேன் எடுத்தாச்சு பார்த்தீங்களா. அது மொத்தத்தில் 1 கிலோ தேன் தான் வந்திருக்குங்க, அவ்வளோதான். இதெல்லாம் புழு அடை. கீழே கவத்து கீழே விட்டுருங்க. அது ஏதோ அதெல்லாம் தள்ளி விட்டு வந்தாங்க. கீழே வந்து மேலே நம்ம நேரு கீழே நிற்கிறோமுங்க. மேலே கொட்டுதா என்ன பண்ணுது, கீழே வாங்க கேட்டுக்கலாம். அந்த சூட்டையை கீழே வீசி பார்த்து மெதுவாக வாங்க. போடுங்க, போட்டுருங்க, அவ்வளோ. பண்ணாடையில் மாட்டி எடுத்து தள்ளி விடுங்க. அச்சு பார்த்து மெதுவாக வாங்க. அடிமாட்டை பிடிக்காதீங்க, அடிமாட்டை வந்து தாங்க, பச்சை மாட்டை கழண்டு போகு. பார்த்து இறங்கி வாங்க. அவ்வளோதாங்க, கீழே வந்தாச்சு. ஒன்றும் பிரச்சனை இல்லை, எடுத்து முடிஞ்சாச்சு. இதை பார்த்தீங்கன்னா புழு அடை பார்த்தீங்கன்னா இதை வெட்டி விட்டதில் வந்து தேனி பறக்குது. இந்த புழு அடை வந்து நல்ல அடையாக இருக்குது. இதில் நல்ல கூட்டம் வந்து நோய் இல்லாமல், எந்த நோயும் இல்லாமல் இதில் வந்து நல்லா இருக்குங்க. இது பார்த்தீங்கன்னா மொட்டு தெரியுதுல்ல, அது வந்து ராணி தேனி மொட்டு போட்டிருக்கு பார்த்தீங்களா. உள்ளே வந்து அரிசி மாதிரி தெரியுது பார்த்தீங்களா. அது வந்து இதனுடைய முட்டை இதில் தெரியுது பாருங்கள். நம்ம சன்லைட்டை பின்னாடி கை வச்சிட்டோம்னா அந்த மாதிரி வெள்ளை அடையுதுனாக்க பின்னாடி கை வச்சிட்டோம்னா உள்ளே வந்து மொட்டை வந்து இருக்கிறது நல்லா தெரியும் பார்த்தீங்களா. உள்ளே வந்து இருக்கிறது தெரியுது பார்த்தீங்களா, உள்ள மொட்டை தெரியுது பாருங்க. இது வந்து ராணி தேனி முட்டை.
இது பார்த்தீங்கன்னா இதை வந்து தேன் இருக்குது பார்த்தீங்களா. தேன் வந்து இதை வந்து மலைத்தேன் உள்ளே வச்சிருக்கு பார்த்தீங்களா. அதில் பார்த்தீங்கன்னா இது வந்து கட்டியாக இருக்குது. இந்த ஏரியாவில் பார்த்தீங்கன்னா இந்த ஏரியாவில் மட்டும்தான் நம்மளுக்கு வந்து தேன் இருக்குது. இது எல்லாமே வந்து புழு அடைங்க. இது வந்து புழு அடை. இது வந்து மகரந்தம் இருக்குது பாருங்கள். இது வந்து பீ பிரெட்னு சொல்கிறது, தேனீ ரொட்டின்னு சொல்கிறது. இது வந்து மகரந்தம். இப்படி கீழே வந்தோம்னாக்க இது வந்து வேக்ஸ் மாத்து வருது பார்த்தீங்களா. தேனீக்களை வந்து நம்ம நாள் ஆகிடுதுனாக்கா இந்த அடை வந்து பழசாயிடுது அப்படின்னாக்கா இந்த மாதிரி வேக்ஸ் மாத்து புழு வந்துருங்க. இது வந்து அடையை சாப்பிட்டு அப்புறம் தொந்தரவு பண்ணுச்சுனாக்கா தேனீக்களை வந்து விட்டுட்டு வேறு இடத்துக்கு ஓடி போயிடுது. கையில் இருக்குது பார்த்தீங்களா. இந்த மாதிரி வேக்ஸ் மாத்து சொல்கிறது. இது வந்து நம்ம நாட்டு தேனியில் வந்து வருங்க. இதுக்குள்ளே லார்வா இருக்குது. இது வந்து அடையை சாப்பிட்டு இருக்குள்ள வந்து சென்டரில் வந்து கோம்பவுண்டேஷன் சீட்டு மாதிரி ஒன்று இருக்குது. அடையை அஸ்தி வார்த்தாலும் பார்த்தீங்கன்னா இது தெரியுது பார்த்தீங்கன்னா. இந்த மாதிரி இதை வந்து அந்த கோம்பவுண்டேஷன் சீட்டு மாதிரி சென்டரில் ஜாயிண்ட் கட்டுறது. அதை வந்து இதை சாப்பிட்டே இருக்குது. சாப்பிட்டே இருக்கும்போது இடையில வந்து ஓட்டையாகி ஓட்டையாகி தேனீக்கள் வந்து அடை கருப்பாக கருப்பாக அந்த தேனீ வந்து ஓடி போயிடுது. இது எப்படி பம்ப் பண்ணி உறிஞ்சுதுன்னு பாருங்கள். தேனை செல்லில் இருக்கிற தேனை வேறு இடத்துக்கு போய் அங்கே தேனீ கூட்டம் கூடு கட்டணும் அப்படிங்கிறக்காக, மிளகு உற்பத்தி பண்ணி கூடு கட்டணும் அப்படிங்கிறக்காக தேனீக்கு வந்து தேனை குடிக்க செல்லுக்குள்ளே வந்து தலையை விட்டு தேனை எப்படி பம்ப் பண்ணி இழுக்குதுன்னு பாருங்கள். ஓகே.